செட்டியார் பேரனுக்கும் மடத்துக்கும் என்ன சம்பந்தம்? மடத்து மல்லிகை கடை பாக்கியை அசலும் வட்டியுமாக பைசல் பண்ணிய மகா பெரியவா. நடமாடும் தெய்வத்தின் தீர்க்க தரிசனம். இக்கட்டுரையை எழுதியவர் ரமணி அண்ணா. இது பிரபல நாளிதழ் ஒன்றில் வெளியானது இரண்டாயிரத்தி ஆறில். முன்பொரு முறை மாலை வேளை காஞ்சி மடத்தில் மகா சுவாமிகளை தரிசிக்க ஏக கூட்டம், நீண்ட வரிசை. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னும் எவ்வளவு பேர் காத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள தலையை சற்று சாய்த்து நோட்டமிட்ட சுவாமிகளின் பார்வையில் இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் தென்பட்டான். அவனையே வைத்த கண் வாங்காமல் சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த பெரியவா தனக்கு பணிவிடை செய்யும் ராமு என்ற இளைஞனை அருகே அழைத்தார். ராமு அருகில் வந்து வாய் பொத்தி நின்றான். ராமு, கியூவிலே பதினஞ்சாவது ஆசாமியா குள்ளமா கொஞ்சம் கருப்பா நின்னுண்டு இருக்கானே ஒரு பையன், அவன் சைஸுக்கு சரியா இருக்காப்ல ஒரு சட்டை பேண்ட் துணி நீ வாங்கிட்டு வரணும். ஆபீஸில பணத்தை வாங்கிக்கோ. மடத்துக்கு பக்கத்துல இருக்கிற முதலியார் ஜவுளி கடையில நல்ல துணியா பார்த்து வாங்கிட்டு வா என்று கட்டளையிட்டார் சுவாமிகள். ராமுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. குழம்பினான். ஏன் எதற்கு என்று பெரியவாளை கேட்க முடியுமா? மௌனமாக புறப்பட முயன்றான். ராமு, இங்கே வா. இப்போ நுதானமா துணிக்கு பெயரெல்லாம் சொல்றாளே, நோக்கு தெரியுமோ என்று பெரியவா கேட்டார். தெரியும் பெரியவா. எங்கே அந்த பேரை சொல்லு பார்ப்போம். டெரிகாட்டன்னு பேரு பெரியவா. ம், அதான், அந்த துணியிலேயே ஒசத்தியா பார்த்து வாங்கிக்கோ, புரியறதா என்று சொன்னார் பெரியவா. பதினைந்தே நிமிடங்களில் ஆச்சாரியால் சொன்னபடி ஷர்ட் பேண்ட் துணிகளோடு அவர் முன் வந்து நின்றான் ராமு. துணிகளை தூர இருந்தே பார்த்த சுவாமிகளுக்கு மிகுந்த சந்தோஷம். பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்குடா என்று ராமுவை பாராட்டிய மகா சுவாமிகள், நீ ஒரு காரியம் பண்ணு, ஒரு மூங்கில் தட்டு நிறைய பழங்களோட பூர்ண பலம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த துணி மணிகளையும் அது மேல வை. நான் சொன்னேன்னு மடத்து மேனேஜர் கிட்ட சொல்லி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கவர்ல போட்டு எடுத்துட்டு வர சொல்லு. அந்த ரூபா கவரையும் தட்டுல துணிமணிக்கு மேலே வச்சுடு. என்ன பண்ணணுங்கிறத அப்புறம் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு தனக்கு முன்னால் இருந்த பக்தரோட பேச ஆரம்பித்து விட்டார். பெரியவா உத்தரவுபடியே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ரொக்கம் ஒரு கவரில் போடப்பட்டு எடுத்து வந்த ராமு அவர்கள் ஜாடையிலேயே அதை தட்டின் மேல் வைத்து விட்டு போகுமாறு உத்தரவிட்டார் பெரியவா. இப்போது அந்த இருபது வயது இளைஞன் சுவாமிகளுக்கு முன் நின்றிருந்தான். ஆச்சாரியால் அவனை ஏறிட்டு பார்த்தார். அவன் அப்படியே கீழே விழுந்து நமஸ்கரித்து எழுந்தான். சுவாமிகள் ராமுவை திரும்பி பார்த்தார்.
அருகில் ஓடி வந்தான் ராமு. ராமு, அந்த மூங்கில் தட்டை கையில் எடுத்துக்கோ என்றார். எடுத்துக்கொண்டான் ராமு. உடனே சுவாமிகள், அந்த பையனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் நான் பூர்ண ஆசிர்வாதம் பண்றதா சொல்லி அந்த தட்டை அவன் கையில கொடு என்று இன்முகத்துடன் கட்டளையிட்டார். தட்டை இளைஞனிடம் ஒப்படைத்தான் ராமு. இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை. விழித்தான். அக்கம் பக்கம் பார்த்தான். செய்வதறியாது நின்றான். அவனுடைய தவிப்பையும் புரிந்து கொண்ட ஆச்சாரியால், ராமு, அவனை ஒன்னும் குழம்ப வேண்டாம்னு சொல்லு. அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் மடத்தோட அனுகிரகம் இதுன்னு சொல்லு. கவர்லே ரூவா இருக்கு, பத்திரமா வீட்டுல ஒப்படைக்கணும்னு சொல்லு என்றார். ஒன்னும் புரியாமல் தலையை ஆட்டினான் இளைஞன். குழப்பம் தீராமல் தட்டை வாங்கி கொண்டு சுவாமிகளை நமஸ்கரித்துக் கொண்டு நகர்ந்தான். பதினைந்து நிமிடம் கழிந்து எல்லோரும் தரிசித்து சென்று விட்டனர். தனது அறைக்குள் வந்து அமர்ந்தார் ஆச்சாரியால். ராமுவை அருகில் கூப்பிட்டார். ஏண்டா ராமு, அந்த பையனுக்கு அப்படி உபச்சாரம் பண்ணி அதையெல்லாம் வச்சு கொடுக்க சொன்னேனே, ஏன் எதுக்குன்னு நீ கேட்கவே இல்லையே என்றார். ராமு தயங்கியபடியே, பெரியவாளை பார்த்து நான் எப்படி கேள்வி கேட்கிறது? உங்க கட்டளையை நிறைவேற்றதானே நான் இருக்கேன் என்று பதில் சொன்னான். சரி, நீ கேட்க வேண்டாம், நானே சொல்றேன் என்று கூறிவிட்டு பேச ஆரம்பித்தார் சுவாமிகள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. அப்போ நம்ம மடத்துக்கு கொஞ்சம் சிரமமான காலம். அப்போ ஒரு மாச காலம் பரிவாரங்களோட வடதேச யாத்திரை போயிட்டு வரலாம்னு முடிவு பண்ணி புறப்பட்டேன். நல்ல வேலை பார்த்து யாத்திரை கிளம்பினோம். மடத்து வாசலுக்கு வந்தேன். மடத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன மளிகை கடை உண்டு. அது ஒரு செட்டியாருக்கு சொந்தம். மடத்துக்கும் அங்கே தான் மளிகை சாமான்கள் பற்றுவரவு கணக்கு. மடத்து வாசல்லே என்னை பார்த்ததும் மளிகை கடை செட்டியார் வேகமா ஓடி வந்தார். தன்மேல் வஸ்திரத்தை இடுப்பில் கட்டி கொண்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார். நான் யாத்திரை போறது தெரிஞ்சு நமஸ்காரம் பண்ணிட்டு போக வந்திருப்பார்னு நினைச்சேன். என்ன செட்டியார் வாழ் சௌக்கியமா, மளிகை வியாபாரம் எல்லாம் எப்படி போறதுன்னு விசாரிச்சேன். அதுக்கு அவர் வாயை பொத்திட்டு பவ்யமாக, சுமாரா போறது சுவாமி, கஷ்டமாகத்தான் இருக்கு. பெரியவா வடதேச யாத்திரை போறதாகவும் திரும்பி வர்றதுக்கு அஞ்சாறு மாசம் ஆகும்னு சொன்னாங்க என்று மென்று விழுங்கினார். ஆமாம் செட்டியார் வாழ், அஞ்சாறு மாசம் ஆகலாம் என்றேன். உடனே அவர் ரொம்ப யோசனை பண்ணி தயங்கி தயங்கி, சாமி மடத்துக்கும் நம்ம மளிகை கடையில தான் பற்று வரவு கணக்கு. சாமிக்கே தெரியும், நாலஞ்சு மாசமா மடத்து மளிகை பாக்கி அப்படியே நிலுவையில இருக்கு. எனக்கும் கஷ்டம், நாலு மாச கடை வாடகை பாக்கி கஷ்டமா இருக்கிறதாலே தான் உங்ககிட்ட குறையை சொல்லிக்கிறேன். நீங்க யாத்திரையை நல்லபடியா முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணினார் செட்டியார்வாள்.
செட்டியார்வாள் யாத்திரை போயிட்டு வந்த உடனேயே உங்க மல்லிகை பாக்கியை பைசல் பண்ண சொல்றேன்னு கிளம்பினேன். ஆறு மாசம் வடதேச யாத்திரை முடிஞ்சு திரும்பினேன். மடத்துக்கு எதிர்ச்சாரியிலேயே பார்த்தேன். செட்டியார் மளிகை கடை பூட்டி இருந்தது. அப்புறமா விசாரிச்சு பார்த்ததுல மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த செட்டியார் வெளியூருக்கு போயிருந்த போது திடீர்னு காலாகதி அடைஞ்சிட்டதா சொன்னான் அவரோட மனுஷால்லாம். எங்க இருக்கான்னு தெரியல. அப்புறமா செட்டியார் மளிகைக்கு மடத்து பாக்கி எவ்வளவுன்னு தெரிஞ்சு வச்சுட்டேன். எண்ணூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அந்த பாக்கியை இன்னைக்கு தான் அசலும் வட்டியுமா அவரோட பேரன்கிட்டே தீர்த்து வச்சேன். என்ன புரியுறதா? அந்த பையன்கிட்ட எல்லாத்தையும் வச்சு உன்னை கொடுக்க சொன்னேனே, அவன் வேற யாரும் இல்லை, மளிகை கடை செட்டியாரோட பிள்ளை வைத்து பேரன். தாத்தாவுக்கு சேர வேண்டியதை அசலும் வட்டியுமா பேரன்கிட்டே சமர்ப்பிச்சாச்சு. இனிமே கவலை இல்லை, மகா சுவாமிகள் சொல்லி முடித்தார். ராமுக்கு ராமுவுக்கு கேட்க கேட்க ஆச்சரியமாக இருந்தது. அப்போது வேறு ஒரு பையன் ஆச்சாரியாளின் உதவிக்காக அங்கு வரவே பெரியவாளிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தான் ராமு. வந்தவன் மடத்து வாசலை நோக்கி விரைந்தான். அங்கே அந்த இருபது வயது இளைஞன் ஆச்சாரியால் அனுகிரகப்பட்ட வஸ்துக்கள் நிரம்பிய மூங்கில் தட்டுடன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தவுடன் ராமுவுக்கு பரம சந்தோஷம். அவனை நெருங்கினான். விஷயத்தை சொல்லி விசாரித்தான். அதற்கு அந்த இளைஞன், ஆமாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முந்தி எங்க தாத்தா இந்த மடத்துக்கு எதிர்த்தாப்புல மளிகை கடை வச்சிருந்ததா எங்க பாட்டி அப்பெல்லாம் சொல்லுவாங்க. என் தாத்தா திடீர்னு காலமானதும் நிறைய கடன் ஏற்பட்டதாலே கடையை மூடிட்டு கிருஷ்ணகிரிக்கு வந்துட்டாங்களாம். இப்போ அங்கேதான் எங்க அப்பா மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. நான் தான் எங்க ஊர் தெரிஞ்சவங்களோட டூர் வந்தேன். வந்த இடத்திலே பெரியவங்க இதெல்லாம் எனக்கு ஏன் பண்ணினானுங்கன்னு தெரியலே, ஒரே ஆச்சரியமா இருக்கு என்று தெரிவித்தான். ராமுவுக்கு இதை கேட்டவுடன் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. பெரியவாளின் அந்த நடமாடும் தெய்வத்தின் தீர்க்க தரிசனத்தை எண்ணி வியந்தபடியே மடத்துக்குள் சென்றான். அப்போது இரவு ஏழு மணி. தனி அறையில் ஏகாந்தமாக வீற்றிருந்தார் ஆச்சாரியால். ராமுவை பார்த்து அர்த்த புஷ்டியுடன் சிரித்தார் சுவாமிகள். ராமுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனை அழைத்து, ஆச்சாரியால், நான் சொன்ன விஷயம் வாஸ்தவமா இல்லையான்னு நோக்கு சந்தேகம் வந்துடுத்து. மடத்து வாசலுக்கு போய் அந்த செட்டியார் பேரனை நேரடியாக பார்த்து ஊர்ஜிதப்படுத்திட்டு வந்துட்டியே போலியே என்று சொல்லி சிரித்தார். உடனே ராமு, பெரியவா என்னை மன்னிக்கணும், நான் ஒரு ஆர்வத்திலே அப்படி பண்ணிட்டேன், வேற ஒண்ணுமில்லை, மன்னிச்சேன்னு சொல்லுங்கோ என்று கதறி அழுதான். அந்த தெய்வம் சிரித்து கொண்டே கை தூக்கி ராமுவை ஆசீர்வதித்தது.